அவள் பசங்க கிட்ட உண்மை என்ன நடந்தது என்கிட்ட மறைக்காமல் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே அந்த சின்ன பையன் சொல்கிறான், ஆமாம்மா நான் அவளை பார்த்தேம்மா, அன்றைக்கி அந்த பசங்க இறந்து போனாங்களே அந்த இடத்துல நான் அவளை பார்த்தேன், அவள் நீ ரெண்டு பேரும் என் குழந்தைங்க என்கிட்ட வந்துருங்கன்னு சொன்னான், அதே மாதிரி அவள் தான் எங்களை காயப்படுத்தினான்ற மாதிரி அந்த பையன் சொல்கிறான். பேசி முடித்த உடனே அந்த பொண்ணு மேலே குட்டி பொண்ணு குளிச்சுக்கிட்டு இருப்பா. கீழே அம்மாவும் பையனும் இருப்பாங்க. அவள் வழக்கம் போல் அம்மா தலையை அலசி விட்றாங்கன்னு நினைப்பான். பார்த்தா பின்னாடி அந்த லொரானா பேயே அவளுக்கு தலையை அலசி விட்டுக்கிட்டு இருக்கும். அம்மா என் தலையை அலசி விடுங்கன்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ளே முக்கும். அந்த பேய் ஒரு லெவலுக்கு மேலே தண்ணிக்குள்ளேருந்து அவளை வெளியவே விடாது. அவள் என்னென்னு மூச்சு வாங்கிட்டு பார்ப்பா, அம்மா இருக்க மாட்டாங்க. சடனாக திரும்பி வந்து முக்கும். அந்த அவள் கத்துவா. உடனே அம்மாவும் பையனும் அலறி அடிச்சுட்டு மேலே போனால் யாருமே இருக்க மாட்டாங்க. அங்கே தூக்கிடுவா. அப்புறம் அந்த கை மட்டும் அந்த பாத் டப்பில் தெரியும். உடனே அந்த பையன் அம்மா அங்கே பாரு அப்படின்னு சொன்ன உடனே அது அப்படியே அலறிக்கிட்டு வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் ஓடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு இவளும் கதவை மூடிட்டு ஓடுவாங்க. உடனே சர்ச்சுக்கு ஓடுவாங்க. அப்போ தான் நினைப்பு வரும் இவளுக்கு, நான் கடவுள் நம்பிக்கையே இல்லையே பார்த்தியா இப்போ பயத்தினால ஓடுறான்ற மாதிரி இருக்கும். அப்புறம் அடுத்த சீனில் பார்த்தா அந்த ஃபாதர் கிட்டே பேசுவாள். அந்த ஃபாதர் சொல்லுவார், எனக்கும் கொஞ்சம் வருஷம் முன்னாடி பேய் நம்பிக்கைலாம் இல்லை, ஆனால் ஒரு வாட்டி ஒரு பொம்மைக்குள்ளே பேய் இருக்கிறதா சொன்னாங்க, அதுக்கப்புறம் தான் நான் நம்பவே ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லி ஆனபெல் பொம்மை இருக்கும் இல்லையா, அந்த பொம்மையை காட்டுறாங்கங்க. இப்போது அதுக்கப்புறத்துலேருந்து தான் இந்த மாதிரி சம்பவத்தெல்லாம் நான் நம்பினேன்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஃபாதர் இதை ஏதாவது பண்ண முடியுமா, இதை சரி பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு அவள் கேட்குறா. இல்லைம்மா, இந்த தேவாலயத்துக்குன்னு சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது, நாங்கள் அதை பண்ணக்கூடாது, ஆனால் நான் ஒருத்தரோட நம்பர் தரேன், அவர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாருன்னு சொல்ல இவங்க அடுத்து அவரை பார்க்க போகிறாங்கங்க.